செல்வ பெருந்தகை ராமதாஸ் சந்திப்பு ஒரு அரசியல் முக்கியத்துவம்.
இது காங்கிரஸ் டெல்லி தலைமையிலிருந்து வந்த ஒரு இது. அமித்ஷா தமிழ்நாட்டில் NDA பலப்படுத்த நினைக்கிறார்.
ம்.
அந்த சூழ்நிலையில காங்கிரஸ் வந்து NDA பலகீனப்படுத்தி இந்தியா கூட்டணியை பலப்படுத்த நினைக்கிறாங்க. காங்கிரஸ் டெல்லி தலைமை கூட டாக்டர் ராமதாஸுக்கு பெரிய ஒரு கான்டாக்ட் இருக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்க டெல்லி நண்பர்கள்ல கேட்டுதான் முடிவு பண்ணுவோன்னு அவரு சொன்னார்.
ம். ம்.
சூழல் கலைஞர் வந்து காங்கிரஸுக்கு பதினாறை கொடுத்துட்டு டாக்டர் ஐயாவை ஜெயலலிதா மடியில கட்டிட்டாருங்கிற மாதிரி அதிமுக அணிக்குள்ள அனுப்பிட்டார். அது அவங்களுக்கு பெரிய பின்னடைவை கொடுத்தது. என்றாலும் இந்த லாபி கூட உள்ள டாக்டருக்கு கான்டாக்ட் வந்து அப்படியே தொடர்ந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டாக்டர் காங்கிரஸ் கூட போனாலும் போவேனே தவிர பாஜக கூட போக மாட்டேன்னு சொன்னார். கம்பல்சன்ல தான் பாஜக அணிக்குள்ள திரும்ப வந்தார்.
ம்.
அது கூட மாநில அணி, மாநில டிமாண்ட்ஸு அது அதெல்லாம் அன்புமணிக்கு அன்னைக்கு பிடிக்கல. அவருக்கு ஸ்பேஸை பார்த்தாலே அது தெரியும் அந்த பத்தொன்பது கூட்டணி. ஸோ டாக்டருக்கும் டெல்லி காங்கிரஸ் லாபிக்கும் ஒரு கான்டாக்ட் வந்து தெளிவாகவே.